எழுச்சி கொள்ளணும். டயஸ்பராவும் தமிழகம் நாங்கள் அங்கே கைவிடுக்க இல்லைன்னா. எனவே தமிழகம்ன்றது தொப்புள் கொடி பக்கத்தில் மன்னார்லேருந்து கையறை தூரத்தில் இருக்குது. பதினெட்டு கிலோமீட்டரில் அங்கே இருக்குது. தமிழகம் தான் எங்களுக்கு இருக்குது. எனவே தமிழகத்தில் உடனடியாக ஒரு ஆட்சி மாற்றம் வந்து தமிழற்ற கையில் அது வந்து இப்போ திருச்சிமா சொல்கிற போது அவற்ற கையில் அந்த ஆட்சி மாற்றம் வந்து அந்த பெரிய பெரிய அளவில் தமிழகத்தில் அவர் ஆட்சியை பொறுப்பெடுத்து அந்த பிரதான பதவிகள் எல்லாத்தையும் அவர் நிர்வாக ஊழல் இல்லாத ஒரு ஒரு ஆட்சி தான் அவருடைய ஆட்சி. மற்ற பணத்துக்கு போகாத கூட்டு சேராத தூய தமிழ் அரசு என்றதை நிறுவி அதனூடாக அமைச்சு பதவிகளை கொடுத்து பெற்று அந்த அமைச்சு பதவி நான் சொல்லப்படுறது தமிழகத்தின் மத்திய அரசில் அமைச்சு பதவி என்ன நான் படுத்து நிர்வாகம் செய்கிறதா இருந்தால் முன்ன வெளியுறவு கொள்கைகளை தமிழன் சர்வ மாற்று, இந்த வெளியுறவு கொள்கையை மாற்று, ஈழத்தமிழரை பாதுகார். வடக்கு கிழக்கு தமிழன் கையில் இல்லை என்றால் தமிழகத்தின் பாதுகாப்பு கேள்விக்குறி. அந்த தமிழகத்தின் பாதுகாப்பு கேள்விக்குறி என்றால் இந்தியாவின் பாதுகாப்பு கேள்விக்குறி. ஏன்னா தமிழர்கள்லாம் இந்தியாவின் பாதுகாவலர். எனவே தமிழர்களை பாதுகாக்க வேணும், தமிழர்கிட்ட உரிமையை நீ பெற்றுக் கொடுக்கணும், தமிழர்கள் தமிழகத்தை பெற்றுக் கொடுக்கணும் நான் என்று சொல்லி இந்த அரசு மத்திய அரசுக்கு அழுத்தத்தை கொடுத்து இலங்கை என்ற அரசு, இலங்கை என்ற சிங்கள அரசு அது சீனாவுக்கு தான் விசுவாசமாக இருக்குது, உனக்கு அது விசுவாசம் இல்லை. ஒட்டுமொத்த இலங்கையும் சீனாவுக்கு கீழே போக போகுது, இந்து சமுத்திரம் இந்தியா என்ற ஆளு சீனா என்ற ஆளுகை போகுது, உனக்கு ஒரு பாதுகாப்பும் இல்லை. எனவே நீ பாதுகாக்க போறியா இலங்கையை? இல்லை என்றால் தமிழகத்தை நான் வெட்டியெடு, தமிழம் தொடர்ச்சியாக தமிழகத்தோடே ஒன்றிச்சிருக்கும் என்று சொல்கிறாய். நீ இந்தியாவுக்கு இருக்கிற ஒரே ஒரு வழி. அதுக்கு இப்போ இருக்கிற அதிமுக திமுக செய்யாது. அதுகள் வந்து ஊழல் செய்கிற அமைச்சு, வர்த்தக அமைச்சுகளையும் கப்பல் துறை அமைச்சுகளையும் தொலைத்தொடர்பு அமைச்சையும் எடுத்து போட்டு அதுக்குள்ளே எப்படி உழைக்கலாம்னு தான் பார்ப்பாங்களோடைய ஒரு இனத்தின் விடுதலைக்கு குரல் கொடுக்கிறது இல்லை.